அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ண பிசாசினி. கர்ண பிசாசினி உபாசனை எப்படி எடுப்பது, கர்ண பிசாசினை வச்சு என்ன பண்ணலாம், கர்ண பிசாசினி நமக்கு என்னென்ன பண்ணும் என்றதை நம்ம பார்க்க போகிறோம். கர்ண பிசாசினி உபாசனை இரவு ஒரு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும். சுடுகாட்டு சாம்பல் எடுத்து ஒரு பெண் பாவை ஒரு பெண் பாவை செஞ்சிடணும். ஒரு பெண் பாவை செஞ்சுட்டு அதுக்கு நெய்வேத்தியம் வச்சிடணும். நெய்வேத்தியம் அதுக்கு பலியெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. ஊதுவத்தி, சாம்பிராணி, விளக்கு ஒன்று ஏற்றிடணும். விளக்கு ஒன்று ஏற்றிட்டு அவுள் பொறி கடலை, ஒரு சக்கரை பொங்கல், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஹையும் ஹையும் ஹிரீம் கர்ண பிசாசினி கர்ண யோகா தய ஜாதய ஹிரீம் ஓம் சுவாக. இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு ஊர் சொல்லணும். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஊர் தினந்தோறும் இரவு ஒரு மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு சொல்லணும். எத்தனை நாளைக்கு சொல்லணும்னா நாற்பத்தி எட்டு நாள். நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொல்லும் போது இந்த நாற்பத்தி எட்டு நாளும் இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா படையல் வைக்கணும். நெய்வேத்தியம் நாற்பத்தி எட்டு நாள் வைக்கணும். நாற்பத்தி எட்டு நாள் அவல் பொறி கடலை வைக்கணும். நாற்பத்தி நாள் ஊதுவத்தி சாம்பிராணி காட்டணும். ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல ஒரு வேளை தான் நீங்க உணவு உண்ணணும். ஒரு நாள் ஒரு வேளை தான் உணவை சாப்பிடணும். இந்த கரு பிசாசினை வச்சு முக்காலத்தையும் சொல்லலாம், குறி சொல்லலாம். காதுல வந்து கிச்சு கிச்சு குரல்ல பேச ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை எப்படி பேசுதோ அந்த மாதிரி இந்த கர்ண பிசாசினி பேசும். இதை வச்சு முக்காலத்தையும் அறியலாம். இதை வச்சு குறி சொல்லலாம். இதை வச்சு அஷ்ட கர்ம வேலையும் செய்யலாம். அஷ்டகர்ம வேலையும் செய்யலாம். ஒருத்தவங்களோட முகத்தை பார்க்கும்போது பார்த்த உடனே இவங்களுக்கு இத்தனை குழந்தை, இவங்க முன்னோர்கள் பேர் இது, அவங்க வீட்டில் இருக்கிற எத்தனை பேர் இருக்கோ அப்பா அம்மா பேரை சொல்லலாம், அவங்க தாத்தா பாட்டி பேரை சொல்லலாம், அவர் வந்திருக்கிறத பார்த்தீங்களா அவருடைய பேரை சொல்லலாம், அவர் எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறாரு, என்ன விஷயத்துக்காக வந்துக்கிறாரு, முக்காலத்தையும் அறிஞ்சு சொல்லலாம். அறிஞ்சு சொல்லலாம். இந்த சித்தை யார் எடுக்கணும்னா கல்யாணம் ஆனவங்க எடுக்கக்கூடாது. கல்யாணம் ஆனவங்க இந்த சித்தை எடுக்கக்கூடாது. கல்யாணம் ஆகாத இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ அனுமார் அனுமார் சித்து எடுத்து வச்சிருப்பாங்க, முருகர் சித்து எடுத்து வச்சிருப்பாங்க. அவங்களாம் இந்த கர்ண பிசாசினி சித்து எடுத்துக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க மட்டும்தான் இந்த சித்தை எடுக்க முடியும். கல்யாணம் அவங்களுக்கு ஆனா ஆகாதவங்களுக்கு இந்த சித்து எடுக்க முடியாது. இதுக்கப்புறம் தினந்தோறும் ஒவ்வொரு யட்சினி பிசாசினை பற்றி தினந்தோறும் ஒவ்வொரு வீடியோ போடப்படும். சிஷ்யர்களுக்கு நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க.
கல்யாணம் ஆகாதவங்க தான் இந்த சித்து எடுக்கணும். இதுக்கு படையில் நெய்வேத்தியம் தான் வைக்கணும். நாற்பத்தெட்டு நாள் உரு கொடுக்கணும். நாற்பத்தெட்டு நாள் உரு கொடுக்கணும். நாற்பத்தெட்டு நாள் ஒரு வேளை தான் சாப்பிடணும். அந்த ஒரு வேளை சாப்பாடு பச்சரிசி சாதம், பாழம், பால், வாழைப்பழம். பச்சரிசி சாதம், பால், வாழைப்பழம் தான் பிசுன்னு சாப்பிடணும். இந்த ஒரு வேளை சாப்பாடு தான். இதுக்கு வந்து என்ன அவுள் பொறிக்கடலை தான் வைக்கணும்.